رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சபிக்கப்பட்ட மரம் என்பது எந்த மரத்தை குறிக்கிறது? இதுக்கான ஆன்சர் சப்பாத்தி கள்ளி மரம். ஆஷுரா நாள் மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைத்த நாள். அநியாயக்காரர்களுக்கு பேரழிவு ஏற்பட்ட நாள். நியாயம், தர்மம், உண்மை வென்ற நாள். முஹர்ரம் மாதம் பிறந்தாலே நம் நினைவுக்கு வருவது இந்த ஆஷுரா நாள்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாள் எப்போ வரும் என ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த நாளை நாம் அனைவரும் அல்ஹம்துலில்லா இன்று அடைந்து விட்டோம். நோன்புகள் மற்றும் நிறைய அமல்கள் செய்து இந்த நாளை நீங்கள் எல்லோரும் கண்ணியப்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமல்களை செய்துவிட்டோம், அவ்வளவுதான், முடிந்துவிட்டது என எல்லாரும் தூங்க போயிடாதீங்க. இன்னும் ஒரு விஷயம் பாக்கி இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு 2 துவாக்களை சொல்கிறேன். இந்த 2 துவாக்களையும் ஒரு 10 முறையாவது சொல்லி துவா செய்து பிறகு தூங்க போங்க. நீங்கள் கேட்கும் இந்த துவாக்கள் மூலம் இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா முக்கியமான தேவைகளும் நிறைவேறும். தினமும் நாம் தொழுகிறோம், ஓதுறோம், திக்ர்கள் மற்றும் துவாக்கள் எடுப்போம். இன்னும் நிறைய அமல்கள் செய்வோம். நாம் நினச்சி இருப்போம், அல்ஹம்துலில்லா நிறைய அமல்களை செஞ்சிருப்போம்னு, நிறைய நன்மைகள் நமக்கு எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு. ஆனால் நாம் செஞ்ச அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? நம்முடைய தொழுகைகளை அவன் பொருந்தி கொண்டானா? நம்ம கேட்ட துவாக்களை அவன் அங்கீகரித்தானா? நம்முடைய தௌபாக்களை ஏற்று அவன் நம்மை மன்னித்தானா? இன்று நம் வெச்ச நோன்பை அவன் ஏற்றுக்கொண்டானா? இது எதுவும் நமக்கு தெரியாது, அல்லாஹ்விற்கே தெரியும். நாம் செஞ்ச அமல்களை ஏதாவது சிறு தவறுகள் இருந்திருக்கலாம், அது நமக்கே தெரியாமல் இருக்கும். அதன் காரணமாக நமக்கு நன்மைகள், கூலிகள் முழுமையாக வராமல் இருக்கலாம். இதன் மூலம் நம் துவாக்கள் கபுல் ஆகாமல் தாமதமாகலாம். இப்படி நமக்கு நடக்காமல் இருக்க நம்முடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடையில்லாமல் ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் நம் வாழ்வாதாரத்தை உயர்த்த நான் இன்னைக்கு 2 துவாக்களை சொல்கிறேன். அதில் முதல் துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடித்தவுடன் கேட்ட துவா. இறைவனுக்காக அந்த இல்லத்தை தன் மகனுடன் புதுப்பிக்கின்றார்கள். இதை எப்படியும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அவனுக்காக தானே செய்கிறோம் என அவர்கள் விடவில்லை. கட்டி முடித்து அதை பொருந்தி கொள்ள துவா செய்தார்கள். அதே போல்தான் நாமும் ஏதாவது ஒரு அமலை செய்தால் அல்லாஹ் நாம் செய்த இந்த அமலை ஏற்றுக்கொள், என்னுடைய இந்த தொழுகையை ஏற்றுக்கொள் என தினமும் துவா செய்ய வேண்டும்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிற முதல் துவா. இரண்டாவது துவா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறியாமல் ஒரு கொலை செய்து விட்டார்கள். அதன் காரணமாக சொந்த நாட்டை விட்டு வேறு ஒரு நாட்டுக்கு வந்தார்கள். புது இடம், வேலை இல்லை, இருக்க வீடு இல்லை, திருமணமாகவில்லை, இப்படி எதுவும் இல்லாமல் ஒரு பயந்த நிலையில் அந்த ஊருக்கு வந்தார்கள். அப்போது இரு பெண்கள் தங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டு இருந்ததை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்தார்கள். ஒரு நன்மையான செயலை செய்து அதன் பொருட்டால் தனக்கு நல்லது வேண்டும் என துவா செய்தார்கள். அவர்கள் கேட்ட துவாவால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எல்லாம் கொடுத்தான். வேலை கிடைத்தது, இருக்க வீடு கிடைத்தது. அந்த பெண்களில் ஒருவரையே அவர்கள் திருமணமும் செய்தார்கள். அதற்கும் மேலாக அவர்களுக்கு நபி பட்டமும் கிடைத்தது. இன்று ஆஷுரா நாளில் கண்டிப்பாக நாம நோன்பு வச்சிருப்போம். இன்னும் முஹர்ரம் மாதம் பிறந்ததிலிருந்து நிறைய துவாக்கள், திக்ருகள் என நம்மால் முடிந்த அளவு அமல்களை செய்திருப்போம். நாம் செய்த அனைத்து அமல்களின் பொருட்டால் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த துவாவை கேட்பது பொருத்தமாக இருக்கும். துவா சொல்லிட்டு இந்த துவாக்களை ஓதி பிறகு நாம் தமிழில் எப்படி துவா கேட்டால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும் இதை சொல்கிறேன். நான் 10 முறை ஓத போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். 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 இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் அறிந்தவன். இரண்டாவது துவா என்னன்னா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர்.
ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். இந்த இரண்டு துவாக்களையும் ஓதி பிறகு, யா அல்லாஹ், நான் இன்னைக்கு வச்ச இந்த நோன்பு, இத்தனை நாள் செய்த அமல்கள், இதில் ஏதாவது தவறு இருந்தால் அதை மன்னித்து ஏற்றுக்கொள். நான் உனக்காக செய்த இந்த நன்மைகளின் பொருட்டால் கேட்கிறேன், என்னுடைய தேவைகளை நிறைவேற்று என துவா கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை கேளுங்க. ஏதாவது ஒரு கவலை, துன்பம் உங்களுக்கு இருந்தால் அதை நீக்கவும் துவா செய்யுங்க. இப்படி இந்த துவாக்களை ஓதி நீங்கள் துவா செய்யும் போது நிச்சயம் அல்லாஹ் உங்கள் அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வான். உங்களுடைய ஒரு நற்செயல் கூட வீணாகாது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்த நாள் இது. அதே போல் ஒரு வெற்றியை அல்லாஹ் நமக்கும் தருவான். அதுவரை தொடர்ந்து துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஹவாரியூன் எனப்படுபவர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.